சார், இப்போ நேத்து வந்து பார்த்தீங்கன்னா, ட்ரெயின்ல ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு வட மாநிலத்து பையன் ஒருத்தனை வந்து கத்தி அதெல்லாம் வச்சு தாக்குற மாதிரியான ஒரு சம்பவம் வந்து ரொம்ப வைரலா போயிட்டு இருந்தது. அது நீங்க பார்த்தீங்களா சார்?
அதை பார்க்கவே முடியல, அவ்வளவு கொடூரமாக இருக்குது. நல்லா யோசித்து பாருங்க, நம்ம தமிழர்கள் வந்து எவ்வளவு மாண்பு மிக்கவர்கள்னு சொல்லுவாங்க. யாதும் ஊரே யாவரும் கேளின்னு உலகத்துக்கு சொன்னவன் தமிழன். ஒரு ட்ரெயினில் வந்து ஒரு தம்பி, அவன் யார் பெற்ற பிள்ளையோ, என்ன சாதியோ, என்ன மதமோ எதுவுமே நமக்கு தெரியல.
ம்.
அதை நம்ம பார்க்குறேன், உழைக்க வந்திருக்கேன், ஒன்றும் பெரிய மிட்டா மிராசு இல்லை. இப்போ முதல்வர் வந்து இதெல்லாம் பரப்பக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நம்ம அதெல்லாம் அந்த அந்த செய்தி எதுவும் நம்ம பரப்பலை. ஆனால் மனச்சாட்சியை உழுக்கக்கூடிய கேள்வி. முதல்வருடைய அப்பா இருக்கார் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி, அவர் நெருங்கிய நண்பர் தான் விபி சிங், மண்டல் கமிஷன் கொண்டு வந்தவர். அவர் அந்த காலகட்டத்தில் என்ன சொன்னார்னா, தமிழர்கள் அளவுக்கு எங்களுக்கு வந்து அறிவு இல்லை, குறிப்பாக நார்த் இந்தியாக்காரர்களுக்கு. அவங்க நல்லா பகுத்தறிவாக இருக்கிறாங்க, திறமையாக இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அந்த மண்ணில் பிறந்த பெரியார் தான் காரணம். இந்த RSS கும்பல் கூட திட்டமிட்டு கூட செஞ்சிருக்கலாம். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பீகார் எலெக்ஷன் என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாட்டில் எங்களை பூரா அடிக்கிறாங்க, பீகாரில் பூரா அப்படின்னு யாரு அமித்ஷாவே பரப்புனார் செய்தியை.
ம். ம்.
அதை இன்னொன்று சொல்கிறேங்க, இங்கே இருக்கிற TASMAC-ல விற்கிறதெல்லாம் என்ன கலக்கிறாங்கன்னே தெரியல. நான் ஒரு பார்க்குறேன், ஒரு சில பேர் தொடர்ந்து குடிக்கிறான்ல, அவன் ஃபேஸ் எல்லாம் பார்க்குறோம்ல, அப்படின்னு நோஞ்சான் ஆகி ஒரு மாதிரி உருகிறேன்.
ம்.
அதுதான் நாங்களாம் இளைஞரணி என்ன சொல்கிறோம்னா, நீ சினிமா பாரு, சினிமா போதை ஆகிறாரு.
ம். ம்.
எந்த நடிகரும் உன்னை வந்து சினிமா போதையில் வாடா வாடா பால் ஊத்துறா, நீ எனக்காக வந்து காவி எதனா இது குத்திக்கடா, அழகு குத்திக்கடா, இல்லை தேர் இல்லடான்னு எவனும் சொல்லலை.
அழகு. ம். ம்.
என்ன அந்த நடிகரே உனக்கு தள்ளி விட்டாங்க இல்லை விஜயா, நம்ம பார்த்தோம்ல.
ம். மலேசியாலேருந்து வரும்போது.
அப்போ அது ஒரு வகையான போதை.
இந்த ஃபயர் தமிழன் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல விசிகாவின் மாநில இளைஞர் அணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா, ட்ரெயினில் ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு வட மாநிலத்து பையன் ஒருத்தனை வந்து கத்தி அதெல்லாம் வச்சு தாக்குற மாதிரியான ஒரு சம்பவம் வந்து ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்தது. அது நீங்கள் பார்த்தீங்களா சார்?
அதை பார்க்கறதுக்கான தைரியம் எனக்கு இல்லை.
ம்.
அது அப்படியே வந்துச்சு, அப்படி லைட்டாக பார்த்தேனே தவிர அதை பார்க்கவே முடியல, அவ்வளவு கொடூரமாக இருக்குது.
ம்.
நல்லா யோசித்து பாருங்க, நம்ம தமிழர்கள் வந்து எவ்வளவு மாண்பு மிக்கவர்கள்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
யாதும் ஊரே யாவரும் கேளின்னு உலகத்துக்கு சொன்னவன் தமிழன்.
ம்.
தமிழர்கள் வந்து அதை சொல்லுவாங்க, வந்தாரை வாழ வைப்பவன் தமிழன். இவ்வளவு பெருமைக்குரிய நம்ம தமிழர்கள் கடைசியில் பார்த்தா ஒரு ட்ரெயினில் வந்து ஒரு தம்பி, அவன் யார் பெற்ற பிள்ளையோ, என்ன சாதியோ, என்ன மதமோ எதுவுமே நமக்கு தெரியல.
ம். ம்.
அதை நம்ம பார்க்குறேன், புழைக்க வந்திருக்கேன், ஒன்றும் பெரிய மிட்டா மிராசு இல்லை. புழைக்க வந்தவனை உன் போதைக்கு அது போதையை போட்டாங்களா என்ன போதைன்னு தெரியல. உண்மையிலே கஞ்சா போதையை போட்டிருந்தானா இல்லை ரீல் போதை சினிமா போதை இருக்கான்னு தெரியல.
ம். ம்.
வெட்டுற மாதிரி வெட்டி ஆளை என்ன பண்ணான்னு தெரியல. அந்த பையன் செத்து போயிட்டானா உயிரோடு இருக்கானா எந்த செய்தி நமக்கு தெரியலை.
ம்.
இப்போ முதல்வர் வந்து இதெல்லாம் பரப்பக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நம்ம அதெல்லாம் அந்த அந்த செய்தி எதுவும் நம்ம பரப்பலை.
ம்.
ஆனால் மனச்சாட்சியை உலுக்கக்கூடிய கேள்வி.
ம்.
நான் அப்படியே சில வரலாறு சொல்கிறேன், முதல்வருக்கு சொல்கிறேன், இதை முதல்வரும் தெரிஞ்சுக்கிறேன்னு. அதாவது முதல்வருடைய அப்பா இருக்கார் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி, அவர் நெருங்கிய நண்பர் தான் விபி சிங், மண்டல் கமிஷன் கொண்டு வந்தவர்.
ம். ஓகே. ம்.
அவர் அந்த காலகட்டத்தில் என்ன சொன்னார்னா, தமிழர்கள் அளவுக்கு எங்களுக்கு வந்து அறிவு இல்லை, குறிப்பாக நார்த் இந்தியாக்காரர்களுக்கு அவர் நல்லா பகுத்தறிவாக இருக்கிறாங்க, திறமையாக இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அந்த மண்ணில் பிறந்த பெரியார் தான் காரணம். அவர் சொன்னதுக்கு நான் சொல்லுங்க.
ம். ம்.
ஆனால் நமது மண்ணில் ஒரு பெரியார் இல்லை, பிறந்திருந்தால் நம்மளும் அவங்கள மாதிரி ஒரு விழிப்புணர்ச்சியாக இருப்போம்.
ம்.
அதுக்கு எடுத்து நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்தியா பூரா bjp வளர்ந்துருச்சு, தாமரை வளர்ந்து விட்டது.
ஆமா.
ஆனால் தமிழகத்துக்குள்ளே வர முடியல. இப்போ கேரளாவில் கூட வந்துட்டாங்கல்ல, ஜெயிச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஒரு எம்பி வந்துட்டாப்புல. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு என்ன மேயரே வந்துட்டார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ஆமா. ம்.
கர்நாடகாலையும் வந்துட்டாங்க, ஆந்திராலையும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே வரவே முடியலை.
ம்.
இப்படிப்பட்ட தமிழ்நாட்டை எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குங்க.
ம்.
இந்த RSS கும்பல் கூட திட்டமிட்டு கூட செஞ்சுருக்கலாம். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பீகார் எலெக்ஷனில் என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாட்டில் எங்களை பூரா அடிக்கிறாங்க, பீகாரில் பூரா அப்படின்னு யார் அமித்ஷாவே பரப்புனார் செய்தியை, ஒரு உள்துறை அமைச்சரே பரப்புனார்.
ம். ம். ஆமா. ம். ம்.
இப்போ அவர் பேசின கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்படி இங்கே நடக்குது.
ம்.
இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது.
ம்.
அப்போ இதுக்கெல்லாம் மைய காரணம் என்ன காரணம்? அவன் யார் பாவம்?
ம்.
அந்த பையனை வந்து ஒரு ரீல் அப்படின்றதுக்காக இப்படி வெட்டுனா அது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தானே.
ம். ம்.
அப்போ அதுக்கே சொல்கிறது, நம்ம இந்த மது போதை ரொம்ப சிக்கலுங்க.
ம்.
நாங்கள் ஆரம்பத்துலேருந்து டாஸ்மார்க்கெல்லாம் ஒழிக்கணும்னு கூட்டம் இருந்தால் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் போராடுறோம்.
ம். ம்.
இந்த டாஸ்மாக்கை வந்து நீங்கள் தயவு செய்து நீங்கள் வந்து மூடுங்க அப்படின்னு நாங்கள் முதல்வர்கிட்டே சொல்கிறோம். ஏன்னா இப்போ பீகாரில் மூடி வைக்கிறாங்க கண்ணுக்கு முன்னாடி.
ம். ஆமா. ம்.
இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த கஞ்சா மட்டும்தான் போதை நினைக்கிறாங்க. எனக்கு என்ன முதல்ல அந்த விட பெரிய போதை தான் நாங்கள். இப்போ கஞ்சா வந்து குடித்தா பக்கத்துக்கு கூட அடித்து பிடிச்சி கூட போலீஸ் கொடுப்பேன், சும்மா தான் தெரியும்ல.
ம். ம். ம்.
அது அவ்வளோ கிடைக்கிறதுல போலீஸ் தடை பண்ணிடுது. இதைத்தானே போய் கடையில் போய் ஈஸியாக வாங்கிடலாம், அதுக்கு தடை இருக்கா?
ம்.
இல்லைல்ல.
இல்ல. ம்.
12 மணிக்கு மேலே வாங்கிட்டு அப்படியே கலந்துக்கிட்டு அப்படியே ராவா கூட அடிக்கிறான்ல, அடிச்சவனுக்கு போதை ஏறிடுது இல்லை.
ம். ம்.
தயவு செய்து இதை வந்து நான் அந்த நேரத்தில் வந்து இந்த பிரச்சனையை வந்து நான் பெருசுப்படுத்த விரும்பலை.
ம்.
நாங்கள் பல ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வந்து இதை போராடி கொண்டிருக்கிறோம்.
ம்.
டாஸ்மார்க் இழுத்து மூடுன்னு சொன்னேன். இழுத்து மூடவில்லைன்னா படிப்படியாவது மூடு.
ம்.
அப்புறம் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஆளுங்க சொல்கிறாங்க, ஆளுங்கட்சிக்காரனும் வச்சிருக்கானா, ஆளை வச்சிருக்கானா, அதுவும் எதிர்கட்சிக்காரனும் வச்சிருக்கிறாங்கன்னா, நீ பூரா அந்த பண போதையை உருவாக்கணுன்றதுக்காக மது போதையை இறக்கி விட்றாங்க.
ம். ஆமா. ம். ம்.
எவன் எப்படி எவன் வீட்டில் என்ன இலை விழுந்தாலும் பிரச்சனைன்னு. அதில் இன்னொன்று சொல்கிறேங்க, இங்கே இருக்கிற டாஸ்மார்க்கில் விற்கிறதெல்லாம் என்ன கலக்கிறாங்கன்னே தெரியல.
ம்.
ம்.
நான் ஒரு பார்க்குறேன், ஒரு சில பேர் தொடர்ந்து குடிக்கிறான்ல, அவன் ஃபேஸ் எல்லாம் பார்க்குறோம்ல, அப்படியே நோஞ்சான் ஆகி ஒரு மாதிரியா உருகிறேன்.
ம். ம்.
இதே நம்ம வெளிநாட்டில் நம்ம 25 வருஷம் இருந்தோம் பிரதர், அங்கேயும் தண்ணி அடிப்பாங்க. அதுக்காக எங்கேயும் தண்ணி அடிக்கலன்னு சொல்ல, ஆனால் அவன்லாம் ரொம்ப பாதிச்ச மாதிரிலாம் எனக்கு தெரியல.
ம். ம்.
இவங்க ஏதோ இந்த ஆல்கஹால்லையே ஏதோ ஒரு கண்டென்ட் வந்து இவங்க இதை கலக்கிற மாதிரி எனக்கு டவுட்டாக இருக்குது.
ம்.
இதெல்லாம் எவன் போய் கேட்க போறான்னு என்னன்னு தெரியல. நம்ம ஒரு ஆள் அப்சர்வ் பண்ணுறோம்ல, கேஸ் ஸ்டடி பண்ணுறோம்ல, சில பேர் தண்ணி அங்கேயே அடிப்பாங்க.
ம். ஆமா.
துபாயில நிறைய பேர் குடிச்சிருக்கேன், நான் பார்த்துருக்கிறேன். அவன் ஒன்றும் பெருசாலாம் அவனுக்கு வந்து லிவர் போச்சு, அது போச்சு, இது போச்சுன்னா இல்லை.
ம். ம்.
அப்போ என்ன அர்த்தம்? வெளிநாட்டு மதுக்கல்ல வந்து அவங்க ஒன்றும் பெருசாக கலக்கிறது இல்லை, இவங்க உள்நாட்டு மதுல கலக்கிறாங்களா என்னன்னு தெரியலை.
ம். அந்த அடிக்ஷனுக்காக ஏதாவது கலப்பாங்களோ? தொடர்ந்து.
ஏதோ சம்திங் ராங், அது ஒன்று.
ம்.
அப்போ இதெல்லாம் வந்து நம்ம தடுக்கணும்ல. அது மட்டும் இல்லாமல் இந்த சினிமான்னு ஒரு பெரிய போதை.
ம். ம்.
இப்போ சில பேர் அதானே சொல்கிற, ரீல் தானே சொல்கிறாங்க.
ரீல்ஸ்க்காக தான் போடுறாங்க. ம்.
அதுதான் நாங்களாம் இளைஞரணி என்ன சொல்கிறோம்னா, நீ சினிமா பாரு, சினிமா போதை ஆகிறாத.
ம். ம்.
எந்த நடிகரும் உன்னை வந்து சினிமா போதையில் வாடா வாடா பால் ஊத்துறா, நீ எனக்காக வந்து காவி எதனா இது குத்திக்கடா, அழகு குத்திக்கடா, இல்லை தேர் இல்லடான்னு எவனும் சொல்லலை.
ம். அழகு. ம். ம்.
பெரிய கட் அவுட் வைடான்னு எவனும் சொல்லலை. ஆனால் இவனா போய் வைக்கிறது, அங்கே தான் தலைவரை தேடுறது, அங்கே தான் முதல்வரை தேடுறது.
ம்.
இந்த பல பேர் செத்து போனான்ல, நம்ம தான் பார்த்தோம்ல.
ம்.
என்ன அந்த நடிகரே உனக்கு தள்ளி விட்டாங்க இல்லை விஜய, நம்ம பார்த்தோம்ல.
ம். ஆமா. நேத்து மலேசியாலருந்து வரும்போது.
அப்போ அது ஒரு வகையான போதை. இந்த போதை வந்து எங்கே கொண்டு போய் நிப்பாட்டிருச்சு பாருங்களேன்.
ம்.
நான் ஒன்று கேட்குறேங்க, தெரியாமல் கேட்கலங்க.
ம்.
ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே வந்தாங்க, ஆயுதம் எப்படி வச்சுருந்துருப்பாங்க?
ம்.
போலீஸ் செக் பண்ண மாட்டாங்களா?
அதுதான் லோக்கல் ட்ரெயின்ல அந்த அளவுக்கு செக் பண்ண மாட்டாங்கன்னு நெனைக்கிறேன். ஏன்னா அது ம்.
அப்போ அது ஒரு தப்பு. அப்புறம் உள்ளே வந்து நான் கேட்குற ரொம்ப எவனுமே அந்த கேள்வி கேட்டிருக்க மாட்டேன். நான் கேட்குறேன், உங்கள்கிட்ட கேட்குறேன்.
ம்.
ஒருத்தன் ஆயுதம் வச்சு பெருசு வெட்ட வர்றேன் இது பண்ணுறேன் அப்படின்னாலும் பக்கத்தில் ஒருத்தன் கூட இருந்திருக்க மாட்டானா?
ம்.
இல்லை ஒருத்தன் கூட தடுத்திருக்க மாட்டானா?
இல்ல அந்த ட்ரெயின்ல இருந்து அந்த இளைஞர இறக்கி கூட்டு போய் ஒரு இடத்துல வச்சு தான் அந்த வெட்டுற மாரியான சம்பவங்கள்லாம் பண்ணியிருக்காங்க.
ம். ஓ, தனியாக கூட்டி போயிடுறாங்களா?
ஆமா. தனியா கூட்டு போயிடுறாங்க.
அதை பூரா வீடியோவில் எடுக்கிறாங்க.
வீடியோ எடுக்குறாங்க. ஆமா.
அப்போ அதெல்லாம் வந்து கொடுமைங்க.
ம்.
இப்போ யாருமே பொதுமக்களே அங்கே இல்லை.
இல்ல. தனியா ஒரு இடத்துக்கு கூட்டு போயிட்டு தான் அவன தாக்குறாங்க.
இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல், மிக கொடுமையான செயல்.
ம்.
நம்ம தமிழர்களுடைய மாண்புக்கே வந்து ஒரு இழித்தொழில். நீங்கள் சாதி புத்தியோடு வெட்டுவாங்க.
ம்.
நான் நிறையா பேர்த்த மேலாவளவு சின்ன பண்ணலாம், ஓடின பஸ்ஸில் நீ சொல்ல இறக்கி கொண்டு போய் வெட்டின மாதிரி அங்கே வெட்டியிருக்கிறாங்க.
ம். ம்.
அது சாதி போதை. இவனுக்கு என்ன போதையாக இருக்கும்?
ம்.
இல்லை உங்கள்கிட்ட கேட்குறேன், இவனுக்கு என்ன போதையாக இருக்கும்?
இல்ல இதுல என்னன்னா அந்த ரீல்ஸ்க்காக பண்ணியிருக்காங்க சார். அது இல்லாம அந்த அவன தாக்கிட்டு நாங்க வடக்கன தாக்கிட்டோம்னு சொல்லிட்டு அத பெருமையாவும் அந்த ரீல்ஸ்லயே சொல்லியிருக்கிறதாவும் நியூஸ் வந்து
ம். ஐயோ, அப்படி அது வந்து பெரிய, இதுலேருந்து எனக்கு டவுட்டாக இருக்குங்க.
ம்.
எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது. இதுக்குள்ளே எவனோ வந்து இதை செஞ்சுருக்கிறேன். ஏதோ அப்போ அங்கே இருக்கிற நம்ம மக்கள் இருக்கான்ல, இப்போ வடக்கில் வந்து நம்ம மக்கள் எவ்வளோ பேர் வேலை பார்க்குறேன், இப்போ அவன் அங்கே போட்டு தள்ளிட்டானா அப்போ அது முட்டாள்தனமான ஒரு செயல் இல்லை.
ஆமா. ம். ம். கண்டிப்பா. ம்.
நம்ம இந்திய இறையாண்மைக்கு சிக்கலாகி போயிரும்ல, அது செய்யக்கூடாதுல்ல.
ம்.
ஆனால் வந்து விடுதலை சிறுத்தை இளைஞரணி கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறது.
ம்.
குறிப்பாக தமிழக முதல்வர், போலீஸ் மினிஸ்டர், அந்த போலீஸ் மினிஸ்டர் இதில் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அவங்கெல்லாம் என்னை பொறுத்தவரை என்கவுண்டர் போட்டுறணும். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அதில் 3 பேரை வந்து கொண்டு போய் இதில் வச்சுட்டாங்களாம், அந்த சிறியவர்கள் இருக்கக்கூடிய இதில் வச்சுன்னா ஒரு பேருக்கு ஜாமீனே வழங்கிட்டாங்களாம்.
ம். ம். சரி. ம்.
நீ எப்படி என்ன வழங்கிக்கிட்டு இருக்கிற?
ஒரே நாள்ல ஜாமீனே குடுத்துட்டாங்க.
அப்போ அது எப்படி? அப்போ நீதிபதி என்ன எண்ணத்தில் இருக்கிறாருன்னு எனக்கு தெரியலையே.
ம்.
ரொம்ப கவலையாக இருக்குது. சில இப்போல்லாம் நிகழ்காலத்தில் நீதிபதிகள்லாம் ரொம்ப தவறான நீதி தீர்ப்புகள்லாம் வழங்குறாங்க. இது நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
ரொம்ப எங்களுக்கு மனது வலிக்கிறது. அதை நீங்கள் கேட்டீங்க, பார்த்தீங்களான்னு கேட்டீங்க.
ஆமா.
பார்க்குற அளவுக்கு எங்களுக்கு மன தைரியம் இல்லை, மன சக்தி இல்லை.
ம்.
அப்படிலாம் செய்யவே கூடாது. இவங்களை வந்து எப்படி போட விடுறாங்க ஒன்றுமே புரியல.
ம்.
அதாங்க காரணம். நான் எடுத்துமே ஆரம்பிச்சு சொன்னேன் உங்கள் இன்டர்வியூவில். இதுக்கு பூரா முழுக்க முழுக்க காரணம் வந்து ரஜினிகாந்துங்க.
ம். ம்.
நான் ஓப்பனாக சொல்கிறேன், விஜய்ங்க, அஜித்துங்க மெயின்.
ம்.
நீங்கள் படங்களை பூரா நீங்கள் பாருங்களேன்.
ம்.
இப்போ இவரெல்லாம் ஒரு படம் பார்த்தீங்க, ரொம்ப கொடுமையாக இருக்குங்க.
யாரு?
ரஜினிகாந்த்லாம் ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு நடிப்பு திறமை, டயலாக் திறமை, இதில் தான் வரும் படம், ஃபைட்டு இதில் வரும்.
ம்.
இப்போ பார்த்தோம்னா ஒரு படத்தில் வந்து அப்படியே வெட்டி தலைவை தனியாக தூக்குறாருங்க.
ம். ம்.
கடைசியாக வந்த படம் தாங்க.
ஆ.
என்ன படம் பேர் மறந்து போச்சு, என்ன படம்னு தெரில.
இது
சரி படத்தை விடுங்க, நமக்கு என்ன படமாக பிரச்சனை? நம்ம படம் ரெண்டு பேருக்குமே தெரியல, நம்ம கரெக்டாக இருக்கிறோன்னு அர்த்தம். நமக்கு போதை இல்லை, ரைட்டாக? ஏதோ ஒரு படத்தில் பார்த்துக்க மறந்துட்டு இப்போ மற்ற நாள் தான் டக்குன்னு பாட்டோட படத்தை சொல்லுவாங்க.
<laughs>
அப்போ நம்ம ரெண்டு பேருமே அந்த மனநிலையில் இருக்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இவர் மாஸ்டர்னு படத்தில் இவர் பண்ணுற குடும்பம் படு குடும்பம், போதையோடையே திரிவார்.
ம். ம். விஜய் சேதுபதி.
விஜய் சேதுபதி இவர் தான், விஜய் தாங்க மாஸ்டர்.
ஆமா. விஜயும் போதையா தான்.
நம்ம ஊரில் மாஸ்டர்னு சொல்லி எவனா தண்ணி அடித்தா செருப்பு வச்சு அடிப்போம், விளக்க மாத்த வச்சு அடிப்போம்.
ம்.
ஆனால் திரைப்படத்தில் இவங்க அப்படியே கொண்டு வராங்க போதையில் இருக்கிற மாதிரி.
ம்.
அஜித் அதே வேலையும் செய்கிறாரு.
ம்.
அந்த காலத்தில் வந்து இந்த நிகழ்காலத்தில் இந்த இயக்குனர்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இது மாதிரி வேலைகள்லாம் செய்யக்கூடாது.
ம். அப்
இது செய்யும்போது தன்னை அறியாமையே அவங்களுக்கு மனநிலையில் அவங்க ஒரு பெரிய ஹீரோ மாதிரி ஃபார்முக்கு வந்துடுறாங்க.
ம்.
வந்துட்டு போதை வரை ஏற்றுனதுமே டக்குன்னு இவனே போட்டு தள்ளிடுறாங்க.
ம்.
அப்போ நான் சொல்கிறேன், இப்போ இருக்கிற ஆணவ படுகொலை, சாதிய படுகொலை, மத படுகொலை, எல்லா படுகொலைக்கும் இது மாதிரி ரீல் படுகொலை, இது சினிமா படுகொலைன்னு சேர்த்துக்கிடுவோம்.
ம். ம்.
ரீலும் சினிமா தானே. இது எல்லாத்திற்கும் முக்கியமான காரணமே இந்த TASMAC தான்.
ம்.
என்னோட குற்றச்சாட்டு, TASMAC-கை இழுத்து மூடு, இதை விட வேறு வழியே இல்லை.
ம். ம்.
எங்கள் தலைவர் வந்து தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்.
ம்.
நீங்கள் செவி சாய்க்க மாட்டீர்கள், இது ரொம்ப சிக்கலில் முடிஞ்சிடும்.
ம்.
இப்போ தேர்தல் வரப்போகுது, இதுக்கு முன்னாடியாவது தமிழக முதல்வர் படிப்படியாக குறைக்க போவதற்கான ஒரு அட்டவணையை வழங்க வேண்டும் என்று நான் நிச்சயமாக வழங்குவார் என்றும் நம்புகிறேன்.
ம். ம். அதுக்கு சாத்தியம் இருக்கா சார்? TASMAC-க மொத்தமா மூடுறதுக்கான சாத்தியம் இருக்கு.
மொத்தமாக மூடாட்டினாலும் படிப்படியாக முடிச்சு மூடி விடுங்க. இப்போ கொரோனா காலத்தில் மூடலையா?
ம். ம்.
கரெக்டாக இல்லையா?
ஆமா.
மூடுங்கப்பா. எடுத்துக்காட்டு தான் பீகாரில், பீகாருக்கு மூடல, வடக்கேன் கிடக்கேன்.
ம்.
நீங்கள் இப்போ அவனே மூடிட்டு தானே நீ ஜெயிச்சிருக்கான், திருப்பி ஜெயிச்சிருக்கான்ல.
ம். ஆமா.
ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் ஆறா ஓடுதான், அது வேற பிரச்சனை.
ம்.
குஜராத்தில் மது தடை பண்ணப்பட்டிருக்குது, ஆனால் ப்ரைவேட்டாக நிறையா விற்கிறாங்களாம்.
ம்.
கள்ளத்தில் கள்ள தண்ணிகள், கள்ள மார்க்கெட்டில், பிளாக் மார்க்கெட் நடக்குதான்.
ம். ஓ! Black market. ம்.
அது மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து இதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம். எங்கள் தலைவர் எவ்வளோ முன்னுன்னு சொல்கிறார் பார்த்தீங்களா, தேசிய கொள்கையாக அறிவி.
ம். ம்.
இது காந்தி பிறந்த பூமி. ஆகையால் வருகின்ற அக்டோபர் 2 காந்தி பிறந்த நாள் நினைக்கிறேன், காந்தி ஜெயந்தி நினைக்கிறேன்.
ம்.
அன்னையோட வந்து முடிஞ்சு போச்சு அக்டோபர் 2லாம். நீ எப்போ சொல்கிறது, நீ அடுத்த ஆனால் அதெல்லாம் விடுங்க, அக்டோபர் 2 ஏதோ ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு கரெக்டாக.
ஆமா. அடுத்த வருஷம் தான் வரும். <chuckles>
அதாவது இந்த 2026 நம்ம அப்படி சொல்லுவோம், 2026 போதையை ஸ்டாப் பண்ணுறதுக்கு தேசிய லெவலில் ஒரு கொள்கையை அறிவிங்க.
சரிங்களா? அறிவிச்சுன்னா ரொம்ப சிறப்பு என்று நாங்கள் நம்புகிறோம்.
ஓகே சார், உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.